கும்பகோணத்திலிருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தூரம் கிழக்க இருக்கிற ஒரு அழகிய ஊர் திருவிசநல்லூர். அந்த திருவிசநல்லூரில் வேறு மாநிலத்திலிருந்து வந்து அங்கே குடியேறினவர் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாள், ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். அவர் வந்து அரசவையில் அவ அப்பா பெரிய பிரதான மந்திரியாக இருக்கும்போது அவருக்கு ஒரு பதவி கிடைச்சோம். அந்த பதவியெல்லாம் வேண்டாம்னு துச்சம்னு நினச்சிட்டு அதை ஏற்றுண்டாலும் அதுக்கு ஈடுபடாமல் அவர் சிவபக்தியில் அவர் வந்து இங்கே திருவிசலூரில் காவேரி கரையோரமாக செட்டில் ஆயிடுறார். அப்படியே இருந்துட்டு இருக்கிறது அவர் அபார சிவபக்தர். டெய்லி வீட்டில் ஆற்றுல வந்து சிவ பூஜைகள் பண்ணுவார். சாயந்தரம் டெய்லி தினசரி பக்கத்தில் அருகில் உள்ள ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவிடமருதூரில் போய் மகாலிங்க சுவாமியை சாயரட்சம் பார்த்து நல்ல சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்லோகங்கள்லாம் பாடிட்டு சாயந்தரம் நைட்டு வந்து தான் இரவு ஆற்றுல ஆகாரம் பண்ணுவாராம். அப்பேற்பட்ட ஒரு தீவிர பக்தர். அப்படி அவர் தீவிர பக்தர் என்ன பண்ணுறார், ஒரு நாளைக்கு அவர் டெய்லி போயிட்டு இருப்பார். மழை நாள்னால் மழை அடித்து வெள்ளமாக போகிறது. அந்த மூங்கி பாலம்லாம் அடிச்சுட்டு போயிடுது, அவ்வளோ வெள்ளம். இன்றைக்கி சாயந்தரம் போய் போகணுமேனு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய போர்வையை போத்திட்டு காவேரி கரை வரைக்கும் போயிடுறார். போனோன்னா காவேரி கரையை அந்த மூங்கி பாலம்லாம் காண அடிச்சுன்னு வெள்ளம் ஜலப்பிரளயமாக போகிறது. என்னடா போக முடியலையே, மகாலிங்கா ஒன்று அன்றைக்கி நான் தரிசனம் பண்ணாமல் எப்படி சாப்பிட்றது, இன்றைக்கி லங்கனம் தான் சாப்பிட போகிறது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கண் முன்னே மனக்கண் முன்னே சிவபெருமானை நினச்சிட்டு மகாலிங்க சுவாமி நினச்சிண்டு அப்படி இருக்கிறச்ச அந்த அங்கே அந்த கோயிலில் பூஜை பண்ணுற சிவாச்சாரியார் வடிவில் சிவாச்சாரியார் வரையறங்க. கூப்பிட்டு இவரை கூப்பிட்டு, ஐயா வாழே வாங்கோ, இன்றைக்கி வெள்ளமாக இருக்குது, எப்படி ஏன் கிளம்பிட்டேன் வாங்கோ, நீங்கள் கஷ்டப்படுவேன்னு தெரிஞ்சு தான் நான் எடுத்துன்னு வந்தேன், விபூதி சுவாமிகிட்டேருந்து பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்தாங்கோ இதை இட்டுங்கோ, நீங்கள் ஆற்றுல போய் மற்றபடி எல்லாம் வேணும் எல்லாம் பண்ணுங்கோ, பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு ஓய்வெடுங்கோங்கிற. இந்த மழையில் வந்திருக்கே எப்படி போவேன் அப்படின்னு. இல்லை இல்லை நான் போயிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சுற்றி அதை போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எதுவும் சொல்ல, மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கேளே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்த சால்வையை அவருக்கு மேலே போத்தி விட்டார் தலையில், நீ ஜாக்கிரதையாக இதை போட்டுன்னு போங்கோ அப்படின்னு. சரின்னு அவர் அந்த சிவாச்சாரியார் வந்து பிரசாதத்தை கொடுத்தோன்னே இவருக்கு பரம சந்தோஷமாக போயிடுத்து. ஆற்றுல வந்து பலகாரம் பண்ணிவிட்டு அவர் வந்து சுவாமிகிட்ட வழிபட்டுட்டு விபூதி விட்டுட்டு நான் போனேன், ஆற்றுல இருந்த கதையெல்லாம் வந்தார் சிவாச்சாரியாரே வந்து இன்றைக்கி பிரசாதம் கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படி இருக்கிறச்ச மறுநாள் காலம்பரை அவர் சிவனுக்கு வழிபடுறதுக்கு திருவிடமருதூர் போகிறார். போய் பார்த்தா அங்கே வந்து இவர் போட்டார் அந்த இவருக்கு சிவாச்சாரியாருக்கு அந்த துண்டு அந்த சிவபெருமான் மகாலிங்க சுவாமி மேலே இருந்துதான். ஆஹா, அப்போ தான் நினச்சிக்கிட்டாராம், நம்ம போட்ட துண்டு வந்து சிவாச்சாரியாராக வந்தால் நம்ம நினச்சிட்டோம், சிவனே வந்து தான் மகாலிங்க சுவாமியே நேராக வந்து நமக்கு அருட்கடாட்சம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக மகிழ்ந்தார். இவரோட சிவபக்திக்கே அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக சுவாமி வரப்பிரசாதமாக வந்து பண்ணிட்டு போனதை உணர்ந்தார். ரொம்ப சிவனோட பற்றி நாமங்கள்லாம் சிவநாம பாராயணம் நிறைய சிவனை பற்றி கீர்த்தனைகள் நிறைய பாட பாட ஆரம்பிச்சிட்டார். நம்ம பாகவத திரட்டில் நிறையா பாடியிருக்கார், அதெல்லாம் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் ஆவாத்தில் ஒரு நாளைக்கு சிரார்த்தம் பண்ணுறதுக்கு இவர் போய் கங்கை காவேரியில் குளிச்சுட்டு வர்றார். குளிச்சுட்டு ஈரத்தோடு வரும்போது மணி 8, 8:15, 8:30 மணி இருக்கும். வாசலில் ரெண்டு பிச்சைக்காரனும் ஒரு பிச்சைக்காரியும் தம்பதிகளாக உட்காந்துட்டு, சாமியே பசிக்குது சாமியோ, ஓ சாமியோ பசிக்குது, அது உள்ள ஏதோ என்ன பலவாரம் பண்ணுறாங்க, வாசனையாக இருக்குது, கொடுங்க சாமி. சிரார்த்தத்துக்கு பண்ணுறது இந்த எண்ணெய் அந்த ஸ்மெல்லை கூட அடுத்தவ வந்து ஒரு முகரக்கூடாதான், இப்படியெல்லாம் சாஸ்திரம். இருந்தாலும் இவர் என்ன பண்ணிடுறார், டக்குன்னு கேட்காம உள்ளே போய் வடை அதிரசம் ஏதோ பண்ணி வச்சுருந்தது, உள்ளே பண்ணின்னு இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேர்ட்டையும் இருந்தாங்க இருந்தாங்கன்னு ஒரு இலையில வச்சு கொடுத்துட்றாரு. அவா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஓ ரொம்ப சந்தோஷம் சாமியாவுங்கிறா. இதை என்ன பண்ணுறா, ஊரில் இருக்கிறவா யாரோ ரெண்டு பேரும் பார்த்துடுறா. பார்த்துட்டு இன்னைக்கு வெங்கடேச ஐயாவோட வீட்டில் சிராத்தமாச்சே, அவர் எப்படி பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் அதை கொடுக்குறார், இந்த பதார்த்தத்தை கொடுக்கக்கூடாது சிராத்தம் முடிகிற வரைக்கும், இன்றைக்கி முழுக்குமே யாருக்கும் தர்மங்கள் எல்லாமும் இன்றைக்கி பண்ணக்கூடாது சிராத்த காரியம் பண்ணுற அன்றைக்கி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி அந்த சிராத்தம் பண்ணி வைக்க வந்த வைதிகள்லாமும் என்ன பண்ணிடுறா, ரொம்ப கோவப்பட்டுடுறா. எப்படி சிரார்த்தம் இன்றைக்கி பண்ண பதார்த்தத்தெல்லாம் எப்படி கொடுத்து, இனிமேல் நீ சிரார்த்தமே பண்ண முடியாது, சிரார்த்தம் பண்ணணுன்னா இனிமேல் நீ போய் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த பாவங்கள்லாம் தீரும் அப்படிங்கிற மாரி சொல்லிடுறா. ஸ்ரீதரையாவாளுக்கு ஒன்றுமே புரியல. மகாலிங்க சுவாமியை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுன்னு அழறேர், மகா கெஞ்சரேர். நாழி இன்னும் கொஞ்சம் நாழிகை தான் இருக்கே, சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா பண்ண முடியாது சிரார்த்தம், என்ன பண்ணுறது சிவபெருமானே அப்படின்னு சொல்லும்போது, கவலைப்படாத, இங்கே இதில் வந்தது வந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரியாக வந்தது, நானும் பார்வதியும் தான் வந்தோம், உன்னோட பக்தியை எடுத்து காட்டுறதுக்காக உலகுக்காக வந்தோம், நீங்கள் உடனே மனசு உவந்து எல்லாத்தையும் கொடுத்தீங்க, நான் சாப்பிட்டோம், அதோட பலனை கவலைப்படாத, உங்கள் ஆத்து கொல்லையில் இருக்கிற கிணறு வந்து கங்கையாக பொங்கும், நீ போய் அதில் ஸ்நானம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்டோன்னே ஒரு 5 நிமிஷத்தில் கொல்லைக்கு போகிறேன். போனோன்னே கங்கை மாரி பொங்கிறது, பிரளயமாக பீறிட்டு அடிக்கிறது தண்ணி எல்லாம் ஊற்று, ஆர்டிஷியன் ஊற்று மாரி பிச்சுன்னு தண்ணியை ஊற்றி ஊர் கிராமமே வழிஞ்சு ஓடின்னு இருக்கு. எல்லாரும் என்ன என்ன எங்கேன்னு பார்த்தா ஐயாவாளா வீட்டில் ஆற்றுலேருந்து கொள்ள கிணத்துல இப்படி வருது அப்படின்னு அவர் சொல்கிறார். சிவன் வந்து தோன்றினார், அவர் சொன்னார் இதேமாரி கங்கை உனக்கு காவேரி போய் பண்ண முடியாது, பொங்கும், நீ ஸ்நானம் பண்ணு பண்ணோன்னு அங்கே அந்தாண்ட திண்ணையில் இருந்த தண்ணி விற்க வந்த பிராமணாலாம் மன்னிச்சிருங்கோ, உங்களோட பக்தி தெரியாமல் சொல்லிட்டேன், சிவபெருமான் தான் வந்து நேர பிச்சை எடுத்ததாக சொன்னேன்னு சொல்லி இவர் விளக்கங்கள்லாம் கொடுத்தோன்னே, வாங்க சிராத்தம் முடியல, டைம் இருக்கு இன்னும், இந்த திதி முடியல, வாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி வாயத்திருந்து சொன்னோன்னே இவர் சிவபெருமான்கிட்ட மறுபடியும் வேண்டிக்கிறார். எல்லாரும் உண்மையை உணர்ந்திருக்கா, எல்லாருக்கும் தெரிவிச்சுட்டேன், சிவபெருமானை பிரார்த்திச்சுட்டு பாட்டெல்லாம் பாடுற பாடினோன்னா கங்கை அடங்கி போயிடுறது. அதுலேருந்து அவரோட சிவபக்திக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட ஒரு சிவபக்தரோட இது வருஷா வருஷம் கங்காஷ்டகம் பாடி கங்கை பூஜை பண்ணி திருவிசலூரில் இன்றைக்கும் வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கா. ட்ரஸ்டிகள்லாம் வச்சு ரொம்ப அற்புதமாக இருந்தது. ராமகிருஷ்ண பாகவதர் தான் அதில் மெயினாக சுவாமிக்கு பூஜை பண்ணி ஸ்ரீதர ஐயாவாளுக்கும் சரி இதுக்கும் அங்கே வரவாழெல்லாம் நல்லா கவனிச்சுட்டு எல்லார்ட்டையும் ஒரு ரொம்ப பரமாத்மா அவர் ரொம்ப அற்புதமான மனுஷன். அவர்கள்லாம் அவரெல்லாம் பூஜ்யஸ்ரீ பட்டம் கொடுக்க வேண்டிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு அருமையான ஒரு பாகவதர். அவரெல்லாம் எனக்கு சொல்கிறதுக்கே இருக்குது இல்லை. அப்படி சிறப்பாக நேற்றிலேருந்து நடந்துட்டுருக்கு ஒரு வாரம் தினசரி உஞ்ச உற்பத்தி. நேற்றுக்கு வந்து தம்பதிகளுக்கும் வடு கொடுக்கும் கன்னியா பெண்களுக்கும் குண்டுகள் மாரி அது பூஜையெல்லாம் பண்ணி மங்கள நாதஸ்வரத்தோட எல்லாம் வெகு சிறப்பாக நடந்தது. தினசரி உஞ்சுறுத்தி 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பஜனை, பெரிய பாகவதர்கள்லாம் வந்து பாடுற. அதுக்கப்புறம் மத்தியானம் எல்லாருக்கும் அன்னதானம் சாப்பாடு. சாயந்தரம் வழக்கம் போல் பிரவசனம் கதையெல்லாம் சொல்லுவாள். நிறையா ஃபங்க்ஷன்ஸ் தொடர்ந்து பக்தி மார்க்கமாக நிறையா நடக்கிறது. எல்லாரும் முடிஞ்சவா அவசியம் திருவிசலூருக்கு போய் எல்லாம் வல்ல சிவபெருமான் பேருருளை பெறணும்னு அன்போடு பிரார்த்திச்சுக்கிறேன். அன்பன் Ramaswamy from Kumbakonam. குற்றம் குறை இருக்கும், இருந்ததுன்னா மன்னிச்சிருங்கோ. யாரும் தவறு செய்து யாரையும் தவறாக சொல்கிறதா இந்த கதைகளெல்லாம் ஏதாவது மாறுதல்கள் இருந்தாலும் சொல்ல வேண்டாம். இது நடந்த உண்மை, நிச்சயமாக சத்தியமாக நடந்த உண்மை இது. சிவபெருமான் வந்து அவ்வளோ அவர் மீது ஒரு அபாரப்பட்டு கொண்டவர் வெங்கடேச ஐயாவாள். அவரை இந்த வேளையில் போற்றி வணங்குவோம். ஐயாவாளுக்கு ஜெய். ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் மகாராஜுக்கு ஜெய்.